கும்பராசி சனி பரமாத்மாவுடைய ராசி. கும்பராசிக்கு அதி தேவதை சனி பகவான். வாதங்கள் பண்ணக்கூடிய ராசி, வழக்குகள் பண்ணக்கூடிய ராசி, வம்பு தும்பு வழக்குகளையும் வந்து பாருன்னு சொல்லக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்த ராசி. ஆனா நீதிமான், படிச்ச ஜாதகம், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட ஒரு படிப்பு, ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் சம்பந்தப்பட்ட படிப்பு, இப்படி படிக்கக்கூடிய பல வக்கீல்களை உருவாக்கின ஒரு படிப்பு இந்த கும்பராசிக்கு உண்டு. கும்பராசியில ராகு பகவான் இருக்காரு, குரு பகவான் இருக்காரு, சனி பகவானும் இருக்காரு. அப்ப உக்ரமான தெய்வம் பலனும் படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய தன்மையும் கும்பராசிக்கு உண்டு. ஆனா கும்பராசிக்கு ஏழரை நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். புதுசா கார் வாங்கினா டியூ கட்ட முடியாது. புதுசா விலை உயர்ந்த பில்டிங் வாங்கினாலும் டியூ கட்ட முடியாது. அப்படி ஒரு தருணம் நடந்துகிட்டு இருக்கு. புது தொழிலை கொஞ்சம் தள்ளி வைங்க, இருக்கிற தொழிலையே தெளிவுபடுத்துங்க. இல்லைன்னா நீங்க இருக்க வேண்டிய ஆபீஸ்லயோ நீங்க செய்யக்கூடிய வியாபாரத்திலேயோ சின்ன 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 நஷ்டம் காணுவீங்க. அது பெரிய லெவலுக்கு வராம இருக்க சனி பகவானை வழிபடுங்க. வெள்ளிக்கிழமை நைட்டு கொஞ்சமா ஒரு பேப்பர்ல எள்ளு முடிச்சு தலைமாட்டில் வச்சு, இனி வருங்காலங்கள்ல நஷ்டமாகக்கூடாது, அவமானம் அவப்பேர் படக்கூடாது, வம்பு தும்பு வழக்குகள் வரக்கூடாது, சட்ட சிக்கல் வரக்கூடாது, போலீஸு கேஸுன்னு அலையக்கூடாது, கோர்ட்டுன்னு அலையக்கூடாதுன்னு சொல்லி மடிச்சு தலைமாட்டில் வச்சு தூங்கிட்டு விடிய காலையில எஞ்சி அந்த சாப்பாடு செஞ்சு அந்த எள்ளை போட்டு உடம்பெல்லாம் அப்படி போட்டு தூக்கி கோயில் வாசல்ல போட்டுருங்க. இது ஒரு பரிகாரம் உங்களுக்கு வரக்கூடிய இடையூர்ல இருந்து காப்பாத்திக்கிறதுக்கு. ஆனா அள்ளி கொடுக்கும் பணத்தை, யோகங்கள் கொடுக்கும் பணத்தை, தப்பான ஒரு தொழிலையும் இந்த காசை வர வைக்கிறதுக்கு அமைப்பையும் கொடுக்கும். யாரோடைய வீடையாவது டபுள் டாக்குமெண்ட் மாத்தியாவது சம்பாதிக்கக்கூடிய எண்ணத்தையும் கொடுக்கும். இப்படி அந்நிய பொருள் மேல, அடுத்தவன் மனைவி மேல, அடுத்தவன் சொத்து மேல ஆசைப்பட்டா ஏழரை சனி உங்களுக்கு உறுதி. இப்படி அடுத்தவன் சொத்து மேலையும் அடுத்தவன் பொருளையும் அபகரிக்காம ஆண்டவனுடைய சிந்தனையிலையும் சிவனை புடிச்சுக்கிட்டோம், ஏதோ ஒரு உக்ர தெய்வத்தை புடிச்சுக்கிட்டோ வாழ்ந்து வந்தா வரக்கூடிய இடையூறு தலைமுடியோட தான் கொட்டும். இல்லைன்னா பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ராசி கும்பராசி. பொதுவா இந்த கும்பராசிக்கு அதிபதி சனி பகவானா இருக்கிறனால சனிக்கிழமை இந்த ஆடி மாசம் நல்லா மனங்குளிர 19 எலுமிச்சம்பழம் சாமிகிட்ட அப்படியே தானமா கொடுத்துட்டு, அதுல ஒரு 2 எலுமிச்சம்பழத்தை வாங்கி ஒன்னு அறுத்து ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை சாமி ரூம்ல வைங்க.
இப்படி சனிக்கிழமை போகும்போது அந்த எலுமிச்சம்பழத்தை கீழே போட்டு புதுசா 19 எலுமிச்சம்பழம் கொடுத்து 2 வாங்கி 1 அறுத்து 1 வீட்டில் வச்சுட்டு வந்தா உங்க பிரச்சனைகள் எதுவும் பெரிய லெவலுக்கு மாட்ட மாட்டீங்க. ஏன்னா கும்பராசிக்கு கும்பராசிலேயே சனி பகவான் இப்ப இருக்காரு. அது இடையூறுகளை உண்டு பண்ணாம இருக்கிறதுக்கும், பல சுப காரியங்களுக்கு காசு பணம் செலவு பண்றதுக்கும், பல நல்ல விஷயங்களுக்கு செலவு பண்றதுக்கும், வீடு மாலை மாளிகை வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கும் சுப விரயம் ஆச்சுன்னா ஒரு கவலை கிடையாது. இந்த கையில காசு எடுத்து இந்த கையில கொடுத்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. நேரம் காலங்கள் சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில காசு தானம் கொடுத்தாலும் காசை பொண்ணு பொருளை இழந்துருவீங்க. உங்க குலதெய்வத்தை வேண்டணும், தான் தாத்தாவை நினைக்கணும். இப்படி நினைச்சு வாழ்ந்து வந்தா மட்டும்தான் நீங்க தப்பிப்பீங்க. இல்லைன்னா சிக்கல்களை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு உங்க ராசிக்கு உண்டு. சரியா? மாற்றங்கள் ஏற்படும், மகத்தான செய்தி கிடைக்கும். மகர ராசி வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்கு பல சண்டைகளை வந்து பாருன்னு சொல்லக்கூடிய ராசி. நீதியா இருந்து நாட்டாமையா இருக்கலாம், பல குழுக்கு தலைவனா இருக்கலாம், பல உயர் அதிகாரியா இருக்கக்கூடிய தன்மை இருக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய தன்மை இந்த மகர ராசிக்கு உண்டு. சனி பரமாத்மாவுடைய ராசி, நீதிமான், நல்லதுக்கு அடிபணியக்கூடிய ஒரு நேரம் உண்டு. அதிகார தோரணையிலேயோ வேற எதுலேயோ உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி ஒரு தன்மை. படிச்ச ஜாதகம், ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பு இந்த மகர ராசிக்கு உண்டு. ஏன்னா சனி பகவானுடைய ராசி. பல்லு பலம், நாடி நரம்பு பலமா இருந்து இறைவனுடைய அனுகிரகங்கள் நிறைஞ்ச இந்த மகர ராசி நேயர்கள் பல சிக்கலை சந்திச்சுருந்திருப்பீங்க, பல இன்னலை சந்திச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க, பல வம்பு தும்பு வழக்குகளை சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க, பல கஷ்ட நஷ்டத்தையும் சந்திச்சிருப்பீங்க. ஏன் பல கஷ்டங்கள் இன்னல்களை அடைஞ்சிருக்கக்கூடிய ஜாதகம் இந்த மகர ராசி. ஏழரை சனி கால் பகுதி, அதாவது 5 வருஷம் முடிய போகுது. இந்த 2.5-3 வருஷமாவே இதுதான் கஷ்டம், இதுதான் நஷ்டம், இதுதான் அவப்பேறு அவமானம் கேட்டு சொல்ல முடியாது. செத்து பொழைக்கிற மாதிரி ஏதோ ஒரு ஒரு நாளும் கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு இங்க கடன் வாங்கி இங்க கொடுக்க, அங்க கடன் வாங்கி அங்க கொடுக்க, அவங்கிட்ட வாங்கி கம்மல் கூட அடமானம் வைக்கணும். மொன மூக்கத்தை கூட ஆணும் பெண் வந்தாலும் மனைவிட்ட வாங்கியாவது வைக்கணும். பெண்ணா பிறந்தா தங்க நகைகள் இருக்காது. ஏன்னா குருபலத்தை இழந்த ஒரு ஜாதகம் இந்த மகர ராசி. என்னைக்கு ஒருத்தன் தங்க நகையை சேட்டுக்கிட்ட அடமானம் வைக்கிறானோ, என்னைக்கு ஒரு ஆணோ பெண்ணோ நகையை போய் பேங்க்ல அடமானம் வைக்கிறாங்களோ, குருபலன் இழந்துட்டாங்க. குருபலனை இழந்துட்டாவே ஒண்ணு ஒன்னாதான் விரயமாகும். கடன் வாங்கினாலும் நகை வாங்கணும். 20,000 30,000 கடன் வாங்கினா அந்த 20,000 30,000க்கு உண்டான கடனை வாங்கினா இந்த கடன் அடைஞ்சிரும். கடனை அடைக்க முடியலன்னா இந்த நகையை வித்தாது கடனை கொடுத்துடலாம். ஆனா நகையை வித்து கடன் அடைச்சா நகையை மூட்ட முடியாது. இப்படித்தான் நீங்க ஆயிருப்பீங்க.
ஏமாற்றம் நிறைய அடைஞ்சிருப்பீங்க. அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி கூட உங்களுக்கு ஒத்துண மாட்டாங்க, உங்களுக்கு எதிரியா கூட இருப்பாங்க. ரொம்ப கவனமா இருக்கணும் மகர ராசி நேயர்கள். இதுக்கெல்லாம் ஒரு ஜாக்பாட் வரப்போகுது, சூப்பரா வரப்போறீங்க, அகமகிழ்ந்து வாழ போறீங்க. இனிமே நல்லா இருக்கக்கூடிய நேரம் இந்த ஆடி மாசம் முடியணும். இந்த ஆடி மாசம் அன்னைக்கு சாமிக்கு நல்லா மனங்குளிர ஏதாவது தானம் கொடுங்க, கூழ் ஊத்துங்க, இல்ல இந்த கூழ் ஊத்துறதுக்கு உண்டான காசை கொடுங்க, இல்ல கோயில்ல போயிட்டு கூழ் ஊத்துங்க. மனம் குளிரணும். உங்க வீட்டுல 30 நாள் ஆடி மாசம் 1ல இருந்து ஆடி 30 நாள் வரைக்கும் வேப்பலை ஒரு பக்கம் மாயலை ஒரு பக்கம் தோரணம் கட்டுங்க. உன் நோய், வறுமை, கடன், பயம், எதிரி தொல்லை, இன்னல் துன்பம் அடைஞ்சது எல்லாமே இந்த பக்கம் சரியாயிடும். வேப்பலை கட்டினா. இந்த பக்கம் மாயலை தோர கட்டினா உன் பிள்ளைங்க படிப்பு, கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களா இருந்தா கல்யாணம் ஆகும். வீடு கட்டணும் ஆசைப்பட்டுக்கிறவன் வீடு கட்டுவான். இந்த பக்கம் மாயலை தோரணு, இந்த பக்கம் வேப்பலை கட்டினா 30 நாள் கட்டினா உன் வீட்டுக்கு ஒரு சக்தி கிடைச்சிடும். அதே போல மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கக்கூடிய நேரம் வரும், பயப்படாதீங்க. கணவன் கடன் வாங்கிட்டா அந்த டிப்ரெஷன்ல எங்கேயாவது ஓடி போயிடலாமான்னு சொல்லக்கூடிய எண்ணம் வரும். மனைவி கடன் வாங்கிட்டா கணவனை விட்டு கொஞ்ச நாள் பிரிஞ்சு போயிடலாமா, எப்படி சம்பாதிக்கணும் எண்ணம் வரும், பயப்படாதீங்க. ஒரு 3 மாசமோ 1 மாசமோ விலகி இருக்கிற மாதிரி தருணம் வரும். இது ஒரு பெரிய பிரிவுல இருந்து சின்னதாக்கிக்கும், பயம் வேண்டாம். மாயலை தோரணையை வீட்டுல கெட்டுங்க. இந்த பக்கம் வேப்பலை, இந்த பக்கம் மாயலை கெட்டி சாமியை 30 நாள் வழிபட்டுக்கிட்டு வாங்க, சூப்பரா இருப்பீங்க.